அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னல் மிக மிக அருகில் டீச்சர்ஸ் காலனியில் இந்த தனி வீடு விற்பனை. முப்பது அடி ரோடு, இடத்தின் அளவு இருபதுக்கு முப்பது, ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்கிங், ஹால், கிச்சன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு பெட்ரூம்கள், ஹால், பெட்ரூம் அனைத்தும் மிக பெரிதாக இருக்கின்றது. North facing, C M D A approval. வாடிக்கையாளர் எக்ஸ்க்ளூசிவ் டீச்சர்ஸ் காலனி அட்ரஸ். மிக அருமையான இந்த தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னலில் சிக்னலில் மிக அருகில் எக்ஸ்க்ளூசிவ் டீச்சர்ஸ் காலனியில் நாம் இருக்கின்றோம். முப்பது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, எதிரில் உள்ள பில்டிங் விற்பனைக்கு உள்ள பில்டிங். வாடிக்கையாளர்களே, முப்பது அடி ரோடு, நார்த் ஃபேஸிங், அருகில் குளம் மற்றும் வாக்கிங் ட்ரக், வாக்கிங் செல்வதற்காக பாதை அமைக்கப்பட உள்ளது மற்றும் சிறுவர்கள் பூங்கா அமைய உள்ள இடத்தில் நமது இடம். வாடிக்கையாளர், இந்த ரோடு டெட் அண்ட் ஸ்ட்ரீட், அனைத்தும் பெரிய பெரிய வீடுகள், ஒரு கிரவுண்ட் பில்டிங் இருப்பதற்கு மிக அமைதியான சூழல் மற்றும் மெயினில் உள்ள இடம். மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் கொண்ட அருமையான இடம். பார்க்கிங். வாடிக்கையாளர் ஹால்.
ஃபால் சீலிங் பண்ணப்பட்டுள்ளது. கலர் பெயிண்ட் பண்ணு பண்ணினால் மிக நன்றாக இருக்கும். பெயிண்டிங் பண்ணி தரப்படும். ஹால் மிகப்பெரிய ஹால், இருபதுக்கு முப்பது ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஹால் மற்றும் மிக பெரிதாக கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்களே பாருங்கள், நல்ல எல் ஷேப் ஹால். கிச்சன். வாடிக்கையாளர்களே, பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றாக காற்று வெளிச்சம் மிக அருமையாக இருக்கின்றது. மற்றும் இங்கு ஒரு காமன் பாத்ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கு தான் பெட்ரூம் அமை அமைந்துள்ளது. வாங்க, இந்த ஃப்ளாட்டின் ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இன்னும் ஒரு கோட் பெயிண்ட் செய்யப்பட உள்ளது. அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் பாருங்கள், மிக பெரிதாக கொடுக்கப்பட்டுள்ளது. டைல்ஸ் எல்லாம் டிஜிட்டல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், இரண்டாவது பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம். இதுவும் பாத்ரூம் பெரிதாக உள்ளது.
வாடிக்கையாளர், இந்த பெட்ரூமில் பால்கனி அதுவும் பாருங்கள், மிக பெரிதாகவும் நன்றாக கொடுக்கப்பட்டுள்ளது. Class finishing. வாடிக்கையாளரில் இங்கே பாருங்கள், முப்பது அடி ரோடு ப்ராப்பர்ட்டியின் முப்பது அடி ரோட்டில் அருமையான ப்ராப்பர்ட்டி. எதிரில் உள்ள வீடுகள், கார் பார்க்கிங் மிக ஃப்ரீயாக இருக்கும். வாடிக்கையாளர் வாங்க, டெரஸை பார்க்கலாம். வாடிக்கையாளர் டெரஸ். வாடிக்கையாளர்களே, Kolathur hundred feet road, Senthil Nagar மிக மிக அருகே அருகில் உள்ள டீச்சர்ஸ் காலனியில் இந்த தனி வீடு. வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள், இந்த சூப்பர் வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.